மயிலாடுதுறையை அடுத்த நீடூரில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் நீடூர் நெய்வாசல் கிளை சார்பாக நீர் மோர் பந்தல் திறப்பு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த சில வாரங்களாக கடும் வெயில் சுட்டெரிப்பதால் மக்கள் பகல் நேரங்களில் வெளியில் வர முடியாத சூழல் நிலவுகிறது. இந்நிலையில், பொதுமக்கள் கோடையின் வெப்பத்தை சமாளிக்கும் வகையில் மயிலாடுதுறையை அடுத்து நீடூரில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் நீடூர் நெய்வாசல் கிளை சார்பாக நீர் மோர் பந்தல் திறக்கப்பட்டது. நீடூர் பெரிய மதகு பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நெய்வாசல் ஜமாத் டிரஸ்டி நசீர் அகமது, மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் பாசித் ஆகியோர் நீர் மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர் மோர், தர்பூசணி ஆகியவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நீடூர் நெய் வாசலை சேர்ந்த புருணை வாழ் இயந்திரங்கள் செய்திருந்தனர். இதில் பாதசாரிகள், வாகன ஓட்டிகள் 1000-க்கும் மேற்பட்டோர் நீர் மோர் பருகி பயனடைந்தனர்.
விட்டு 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 விட்டு.
வெட்டி வெட்டி.
யாரு? இதுல மேல பாரு, கோவலையில மேல இல்லையா? அங்க
ஓகே.
யார் எடுக்கிறா? அண்ணா அனுப்பிடுவாப்லையா?
ஆ, அந்த செல்ல செல்ல இங்க பாருங்க.
வாங்கண்ணா. அண்ணே, அண்ணா, பழம் சாப்பிடுங்க. எங்க அண்ணனுக்கு மோர் கூட.